நிர்மலா தேவி தண்டனை விவரம் இன்று அறிவிப்பு. மாணவிகளை தவறாக வழி நடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலாதேவி குற்றவாளி என தீர்ப்பளித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தண்டனை விவரத்தை இன்று அறிவிக்கிறது. இவ்வழக்கில் நிர்மலாதேவிக்கு உதவியாக இருந்ததாக கைது செய்யப்பட்ட உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் ஆதாரம் இல்லாததால் விடுவிக்கப்பட்டனர். தொடர்ந்து நிர்மலா தேவி தரப்பில் இன்றும் வாதாட அவகாசம் கேட்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை. மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மானிய கழகத்தின் கீழ் இயங்கும் மதுபான கடைகள் மற்றும் மதுபான விடுதிகள் ஆகியவற்றை நாள் முழுவதும் அடைக்க மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அறிக்கை வாயிலாக உத்தரவிட்டார். உத்தரவை மீறி செயல்படும் மீது சட்ட பிரிவினருக்கு கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை தொழிற்சாலையில் அமோனியா வாயுகசிவு. கோவை சிகரம் பாளையத்தில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பல மாதங்களாக மூடி இருந்த அந்த ஆலையின் பராமரிப்பு பணி மேற்கொண்டு வந்தபோது சிலிண்டர் வெடித்து அமோனியா கசிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. வாயு கசிவால் சுற்று வட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் சுவாச பிரச்சினையால் பாதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்த வந்த தீயணைப்புத் துறையினர் கசிவை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எம்பியின் 3000 ஆபாச வீடியோக்கள் சிக்கன. எம்பி பிரஸ்வால் ரேவண்ணா மீதான பாலியல் புகார் தொடர்பாக 3000 ஆபாச வீடியோக்கள் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. 2019 முதல் 2022 வரை பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோக்கள் பென் டிரைவில் இருப்பதாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அந்த பென் டிரைவை தடவியல் ஆய்வு மையத்திற்கு சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் தேவகவுடா குடும்பத்திற்கு நெருக்கடி ஏற்பட்ட வாய்ப்பு உள்ளது.